அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. சுன்னத்தான தொழுகைகளை வீடுகளில் தொழுது கொள்ளுங்கள் என்று கூறுகிறார்களே, இதன் உண்மை விளக்கம் என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கடமையான தொழுகையை தவிர மற்ற தொழுகைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது வீட்டிலேயே தொழுது கொள்வார்கள் என்பதை பல சந்தர்ப்பங்களில் நாம் பதிவு செய்திருக்கிறோம். அதைத் தொடர்ந்து அல்லாஹுவின் தூதர் அவர்கள் இது குறித்து நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரை புகாரியில் 731வது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது. உபரியான தொழுகைகளை உங்கள் வீடுகளிலேயே தொழுது கொள்ளுங்கள், அதுவே உங்களுக்கு சிறந்தது என்பது அந்த அறிவுரை. இதை அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது கடமையான தொழுகையை தவிர மற்ற சுன்னத்தான நஃபீலான தொழுகைகளை ஒருவர் வீடுகளிலேயே தொழுது கொள்வதுதான் சிறந்தது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இதை வைத்துக்கொண்டு கடமையான தொழுகைகளை தவிர மற்ற தொழுகைகளை பள்ளிவாசலில் தொழுவது தவறு என்று ஒருவர் கூறுவாரேயானால் அது அவருடைய தவறான புரிதல். கடமையான தொழுகையை எப்படி நாம் பள்ளிவாசலில் தொழுகிறோமோ அதுபோன்று உபரியான தொழுகைகளையும் தாராளமாக தொழலாம், அதற்கு அனுமதி இருக்கிறது. அதே நேரத்தில் மார்க்கத்தில் சிறந்தது என்று எது நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை செயல்படுத்த முயற்சிக்க வேண்டும் என்பதே இந்த கேள்விக்கான பதில். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.